அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So இப்போ இந்த என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் கொஷின் நம்ம நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காத நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க, கட்டாயம் பாருங்கள். ஏன்னா குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி, ப்ரீவியஸில் இருக்க ஏற்கனவே கேட்ட கேள்விகள் ரிஃப்ளெக்ட் ஆகுது. எல்லா தேர்வுலையும் என்ன ஆகுது, ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ என்ன நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் கேள்வி போன்ற கேள்விகள் கேள்வி தரம் எஸ்ஐ எக்ஸாம்லேயும் ரிஃப்ளெக்ட் ஆகுமா? இப்போ குரூப் ஃபோரை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, மேக்ஸிமம் எல்லா கேள்வியும் கூற்று காரணம் சரியாக தவறாக தான் கேட்டாங்க. ஸோ இது வரைக்கும் கேட்ட கேள்வியிலே இந்த முறை கேட்ட குரூப் ஃபோர் கேள்வி கொஞ்சம் கடினமானதான். ஏன்னா மாணவருடைய மனநிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாணவர்கள் மனநிலை எப்படி இருந்திருக்கும், ஸ்கூல் புக்கில் வந்து மேக்ஸிமம் எல்லா கேள்வியும் வந்திருக்கும், நேரடி கேள்வியும் நிறைய கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணலாம், அப்படி கேட்கல. அடுத்து தமிழை பொறுத்தளவுக்கு நிறைய கேள்விகள் வந்து பழைய பழைய புத்தகத்துலையும் கேட்டிருக்காங்க. பழைய பழைய புத்தகம் எப்படி ஓலைச்சுவடியிலேருந்து கூட என்ன பண்ணிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து உண்மையிலே இழைக்கப்பட்ட ஒரு அநீதி தான். ஏன்னா இதே தான் கதியாக நம்பி என்ன பண்ணிகிட்ருக்கோம், எப்படியாச்சும் நம்ம ஒரு எஸ்ஐ எக்ஸாமாக ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமை பாஸ் பண்ணிட மாட்டோமா, ஒரு வேலைக்கு போயிட மாட்டோமா, ஒரு அரசு அதிகாரியாக மாறிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி பல பேருடைய கனவு இது, லட்சியம். இதுக்காக நிறைய இழப்புகள். ஸோ நிறைய பேருடைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இதுக்காகவே நாங்கள் வந்து நிறையா சாப்பிடாம கஷ்டப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து ரூம் எடுத்து தங்கி கனவோடு படிச்சிருப்பாங்க. எப்படியாச்சும் வேலைக்கு போய் ஒன்றும் குரூப் ஃபோரில் மிகப்பெரிய ஐம்பதாயிரம்லாம் சம்பளம் கிடையாது, என்ன கிடையாது. ஆனால் அரசு வேலை அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறத எதிர்பார்த்து படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் கொஷின் உண்மையிலே வந்து தரமான கேள்விகள், நம்ம சொல்கிறது தான், ஏற்கனவே சொன்னது தான். குரூப் ஒன் கேள்வி யூபிஎஸ்சி தரத்துக்கு இருக்குது. ஸோ யூபிஎஸ்சியில் கேட்காத கொல கேள்விகளோட இதில் கேட்குறாங்க, குரூப் ஒன்னில் கேட்குறாங்க. குரூப் டூ கேள்வி குரூப் ஒன் ஸ்டாண்டர்டில் இருக்குது, குரூப் ஃபோர் கேள்வி குரூப் டூ ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஸோ இது அப்படியே எஸ்ஐ எக்ஸாம் ரிஃப்ளெக்ட் ஆகுமா அப்படின்னா ஆகிட்டு இருக்குது. எப்படி இருக்குது? ஏற்கனவே pc தேர்வுலலாம் வந்து என்ன கிடையாது, பொறுத்துக்கவே கிடையாது. இப்போ என்ன இருக்குது, பொறுத்துக்க இருக்குது, கூற்று காரணம் இருக்குது, சரியாக தவறாக இருக்குது. அதே போல் எஸ்ஐ எக்ஸாம்லையும் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எதிரொலிக்கும்னா அப்படியே அதே போல் எல்லா கேள்வியும் கூற்று காரணமாக கேட்பாங்க அப்படிலாம் கிடையாது. ஸோ எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டாங்கன்னா ஒரு ரெண்டு கூற்று காரணம், அந்த ஒரு கூற்றுல ரெண்டு கூற்று வைப்பாங்க. கான்செப்ட் பேஸ் பண்ணி கட்டாயம் நீங்கள் படிக்கணும். என்ன பண்ணணும், எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கான்செப்ட் பேஸ் பண்ணி பத்து கேள்வி கேட்பாங்க. அந்த பத்து கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. அந்த பத்து கேள்வி யார் தரமாக ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்க தான் என்னது வெற்றியாளராக இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கட்டாயமாக லெவன்த்து டுவெல்த்தில் நீங்கள் என்ன பண்ணணும், ஓரளவுக்கு படிச்சிருங்க. ஏன்னா நான் லெவன்த்து டுவெல்த்து படிக்காமல் விட்டதால என்ன பண்ணிட்டேன், தேர்வில் ஒரு பாயிண்ட் ஃபைவ்ல போயிட்டு ஒரு மார்க்கில் அப்படிங்கிறது தான் அது வந்து உண்மையிலேயே வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது. இந்த வாய்ப்பை நம்ம என்ன பண்ணணும், எப்படி கொஸ்டின் கேட்டால் நம்ம என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும். ஆனால் tnpsc group four போல் அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து என்ன பண்ண மாட்டாங்க, புக் சோர்ஸ் இல்லாமல் வெளியிலேருந்து என்ன பண்ண மாட்டாங்க, கொஷினை கட்டாயம் எடுக்க மாட்டாங்க. எஸ்ஐ கொஷினை பொறுத்தளவுக்கு லாஸ்ட் டைம் கேட்ட எண்பது கேள்வியில் அறுபத்தி ஏழு கேள்விகள் புக்கில் இருந்து, ஜிகே கேள்வி உட்பட, ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னா தினங்கள் உட்பட எங்கேருந்து எடுத்துருக்காங்க? புக்கில் இருந்து எடுத்துருக்காங்க. ரிமைனிங் உள்ள பதிமூணு கேள்வி கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாக. அப்போ எஸ்ஐ எக்ஸாமுடைய சோர்ஸ் என்ன தான்? புக்கு தான். ஸோ புக்கை தாண்டி நீங்கள் அதிகமாக படிக்கணும் அவசியம் கிடையாது. TNPSC குரூப் டூ லெவலுக்கு பயங்கரமாக படிக்கணும் அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் TNPSC குரூப் டூ படிச்சீங்க அப்படின்னா SI எக்ஸாம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? எளிமையாக இருக்கும். ஸோ எக்ஸாம் டேட்டே அறிவிக்கல சார், என்ன சார் இதெல்லாம் தேவையில்லாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் வராதப்ப எப்போ நோட்டிஃபிகேஷன் எப்போ நோட்டிஃபிகேஷன் ஆங்க. நோட்டிஃபிகேஷன் விட்ட பிறகு என்ன பண்ணாங்க? எக்ஸாம் டேட் எக்ஸாம் டேட் அப்படின்னாங்க. எக்ஸாம் டேட் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணாங்க? ரிசல்ட் எப்போ? எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும், ரிசல்ட் வரும், ஃபிசிக்கல் வரும், மெடிக்கல் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரல சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு தீர்வு வரப்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன ஆகுது? ஒரு தீர்வு வரும். படிப்பதற்கு எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாஸ் பண்ணவங்க வேலைக்கு போக தான் என்ன பண்ண போகிறாங்க? போக போகிறாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பாஸ் பண்ணுற நம்மளும் என்ன பண்ண போகிறோம்? வேலைக்கு போக தான் போகிறோம். தொடர்ச்சியாக படிக்கிறது தான் முக்கியமானது. யார் தொடர்ச்சியாக நீங்களே நினச்சி பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் வந்த அன்றைக்கி படித்த மாதிரி நம்ம இன்றைக்கி படிக்கிறோமா அப்படின்னா கட்டாயம் படிக்க மாட்டோம். கொஞ்சம் என்ன பண்ணுவோம்? ஸ்லாக்னஸ் வந்துடும், தூங்குவோம், டெஸ்ட் எழுத மாட்டோம், ரிவிஷன் பண்ண மாட்டோம், படிக்க நேரம் குறைவாக இருக்கும், வேலை பார்த்துட்டே படிப்போம். இதெல்லாம் ஒரு ட்ராபேக் மாதிரி. பாயிண்ட் ஃபைவ் கட் ஆஃபோட பாயிண்ட் ஃபைவ் மார்க் குறைவாக இருந்தாலும் நம்ம யார் தான்? தோல்வியாளர் தான். ஸோ நம்முடைய ARIYANAI சார்பாக கொஷின் நம்ம கொஷின் டெஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி ஜா ஜாயின் பண்ணவங்களும் தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ தரமான கேள்விகள் எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தேர்வெல்லாம் எழுதி பாருங்கள், ஓகேவா? ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச். கேள்விகள் தரமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கான்செப்ட் பேஸ் பண்ணி, ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி கேள்விகள் உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். விருப்பம் இல்லை நீங்கள் நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு science, social, history, polity, economics எல்லாமே வந்துடும். ஓகே தானே? தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க நண்பர்களே. எக்ஸாம் டேட் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லிட்டு கவலை கண்டிப்பாக இருக்கும், எல்லாருக்கும் உள்ளது தான். ஆனால் இதை நீங்கள் என்ன பண்ணணும்? வெற்றிக்கான பாதையாக நம்ம என்ன பண்ணணும்? பயன்படுத்திக்கணும். திரும்ப திரும்ப படிங்க, ரிவிஷன் பண்ணுங்கள், டிஸ்கஷன் பண்ணுங்கள், லெவன்த்து டுவெல்த்தில் படிங்க, புக் பேக் படிங்க, மேலும் மருந்துகளும் படிங்க, தயாராக இருங்க. அவ்வளோதான். போருக்கு தயாராக இருக்கிறது போல் என்ன பண்ணணும்? எப்போ எஸ்ஐ எக்ஸாம் வச்சாலும் எழுதி தயாராக இருக்கணும். தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.